எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜூலை 12ஆம் தேதிக்கான Current Affairs பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ முதல் கேள்வி, பிம்ஸ்டெக் உறுப்பு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? Answer option A, Delhi. So நம்ம இந்தியாவுடைய தலைநகரான தில்லியில தான் இந்த பிம்ஸ்டெக் உறுப்பு நாடுகளுடைய வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடானது நடைபெற்றிருக்கு. பிம்ஸ்டெக் அப்படிங்கிறது ஒரு 7 நாடுகள் கொண்ட கூட்டமைப்பு. ஸோ வங்காள விரிகுடா கடல் இருக்குது, அந்த வங்காள விரிகுடாவை ஒட்டி அமைந்துள்ள 7 நாடுகளுடைய கூட்டமைப்பு தான் இந்த பிம்ஸ்டெக். ஸோ இந்த பிம்ஸ்டெக் 7 உறுப்பு நாடுகள் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த 7 நாடுகளோட வெளியுறவு அமைச்சர்கள் பங்கேற்கக்கூடிய மாநாடு வந்து இப்போ தில்லியில தொடங்கப்பட்டிருக்கு. இது 2 நாட்களுக்கு நடைபெறக்கூடிய மாநாடு. ஸோ இந்த மாநாட்டில் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரான எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் பங்கேற்று உரையாற்றியிருக்காரு. ஸோ அவர் உரையாற்றிய போது சொல்ல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம இந்தியா பார்த்தீங்கன்னா அண்டை நாடுகளுக்கான முன்னுரிமை, ஆக்ட் ஈஸ்ட் கொள்கை, அடுத்து சாகர் பார்வை உள்ளிட்ட வெளியுறவு கொள்கைகளை வந்து பின்பற்றுது. ஸோ இந்த கொள்கைகளுடைய முக்கியமான ஒரு இதாக வந்து பிம்ஸ்டெக் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிம்ஸ்டெக் உறுப்பு நாடுகளுடைய தலைவர்கள் மாநாடு வந்து இந்த வருஷம் கடைசியில தாய்லாந்தோட தலைமையில நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இப்போ பிம்ஸ்டெக் பத்தி பார்க்கலாம். இது ஒரு 7 நாடுகளை கொண்ட கூட்டமைப்புன்னு பார்த்தோம் இல்லையா. பிம்ஸ்டெக் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் என்ன அப்படின்னா Bay of Bengal Initiative for Multi Sectoral Technical and Economic Cooperation அப்படிங்கிறது தான் இந்த பிம்ஸ்டெக் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். அதாவது தமிழ் விரிவாக்கம் வந்து வங்காள விரிகுடா பல்துறை தொழில்நுட்ப பொருளாதார கூட்டுறவிற்கான முன்னெடுப்பு அப்படிங்கிறது தான் இதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ இந்த பிம்ஸ்டெக் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 1997ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ எந்தெந்த நாடுகள் வந்து இந்த பிம்ஸ்டெக்கை தொடங்கியது அப்படின்னா ஒரு 4 நாடுகள். ஸோ பங்களாதேஷ், அதாவது வங்கதேசம், அடுத்து நம்ம இந்தியா, இலங்கை, தாய்லாந்து, இந்த 4 நாடுகள் இணைந்து தான் இந்த பிம்ஸ்டெக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா தான் 3 நாடுகள் இணைஞ்சிருக்கு. மியான்மர், நேபாளம், அடுத்து பூட்டான், இந்த 3 நாடுகள் வந்து அதுக்கப்புறமா பிம்ஸ்டெக் கூட்டமைப்புல இணைந்தது. ஸோ மொத்தமாக இப்போ பிம்ஸ்டெக் அமைப்புல 7 நாடுகள் இருக்கு. ஸோ இந்த 7 நாடுகளும் பார்த்தீங்கன்னா உலக மக்கள் தொகையில வந்து 5ல் 1 பங்கை கொண்டிருக்கு. எத்தனைல? 5ல் 1 பங்கை வந்து உலக மக்கள் தொகையில 5ல் 1 பங்கை இந்த பிம்ஸ்டெக் நாடுகள் கொண்டிருக்கு. அதே மாதிரி மொத்த உள்நாட்டு உற்பத்தி பார்த்தீங்கன்னா 7 ட்ரில்லியனை வந்து இது கொண்டிருக்கு இந்த 7 நாடுகள். நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, நீதிபதிகள் நியமனம் தொடர்பாக மத்திய அரசுக்கு பரிந்துரை வழங்கும் அமைப்பு எது? Answer option B, collegium. So collegium பற்றி நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா நியூஸ் பார்த்தீங்கன்னாலே இப்போ உச்சநீதிமன்ற நீதிபதியாக இவரை நியமிக்கிறதுக்காக கொலீஜியம் வந்து பரிந்துரை செஞ்சிருக்கு, உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியாக அவரை நியமிக்கிறதுக்கு கொலீஜியம் பரிந்துரை செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி நம்ம நியூஸ்ல பார்த்துருப்போம். இந்த கொலீஜியம் தான் இப்போ உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளா யாரை நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு பரிந்துரை வழங்குது. ஸோ அந்த பரிந்துரையை ஏற்று மத்திய அரசு வந்து அந்த நபரை வந்து நீதிபதிகளாக நியமிக்குது. சம்டைம்ஸ் வந்து அவங்க நியமிக்க விருப்பம் இல்லைன்னா அவங்களுடைய பரிந்துரையை வந்து கொலீஜியத்துக்கு மத்திய அரசு திருப்பி அனுப்பிடும். ஸோ அந்த மாதிரி பரிந்துரை செய்யக்கூடிய நீதிபதிகளை நியமிக்கிறதுக்கு பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு தான் கொலீஜியம். இப்போ எதுக்காக கொலீஜியம் பற்றி பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கொலீஜியம் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியா மும்பை உயர்நீதிமன்றத்துடைய மூத்த நீதிபதியான KR Sriraman நியமிக்கிறதுக்கு பரிந்துரை செஞ்சிருக்கு மத்திய அரசுக்கு. ஸோ இவரை வந்து மத்திய அரசு ஒப்புதல் அளிச்சுட்டாங்க அப்படின்னா இவர் தான் நம்ம சென்னை உயர்நீதிமன்றத்துடைய அடுத்த தலைமை நீதிபதியா இருப்பாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துடைய பொறுப்பு தலைமை நீதிபதியா இருக்கக்கூடிய ஆர் மகாதேவன் அப்புறம் என் கோடீஸ்வரர் சிங் ஆகியோரை வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளாக நியமிக்கிறதுக்கும் மத்திய அரசுக்கு கொலீஜியம் வந்து பரிந்துரை செஞ்சிருக்கு. இப்போ கொலீஜியம் பத்தி பார்க்கலாம். ஸோ இந்த கொலீஜியம் அமைப்பு பற்றி நம்ம அரசமைப்பு சட்டப்பிரிவில் சட்டத்தில் இருக்க, அரசமைப்பு சட்டத்தில் இருக்கான்னா கிடையாது. எந்த ஒரு இடத்துலையுமே அரசமைப்பு சட்டத்தில் கொலீஜியம் பற்றி குறிப்பிட கிடையாது. அப்புறம் எப்படி கொலீஜியம் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உச்ச நீதிமன்றத்தில் வந்து வழங்கின பல்வேறு தீர்ப்புகளின் அடிப்படையில் தான் கொலீஜியத்தை வந்து அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரி உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை பரிந்துரை செய்யறதுக்காக கொலீஜியம் அமைக்கப்பட்டது. எப்போ அமைக்கப்பட்டது அப்படின்னா 1993ஆம் ஆண்டு தான் கொலீஜியம் வந்து உருவாக்கப்பட்டது. ஸோ இதோட பணி என்ன நம்ம பார்த்தோம் இல்லையா, உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகளா யார் யாரை நியமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசுக்கு பரிந்துரை வழங்கக்கூடியதான் இந்த கொலீஜியம். ஸோ இந்த கொலீஜியத்தோட தலைவராக இருப்பவங்க யார் அப்படின்னா உச்சநீதிமன்றத்தோட தலைமை நீதிபதி தான் இந்த கொலீஜியத்தோட தலைவராக இருப்பாங்க. அடுத்து ஆர்டிகல்ஸ் பார்க்கலாம். இந்த மாதிரி உச்சநீதிமன்ற நீதிபதிகள் உயர்நீதிமன்ற நீதிபதிகளை நியமிப்பது தொடர்பாக சொல்லக்கூடிய ஒரு 2 ஆர்டிகல் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆர்டிகல் 1242, அதாவது அரசமைப்பு சட்டத்தின் 124இன் உட்பிரிவு 2இன் படி பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், நல்லா கவனிக்க, இது வந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகளை குடியரசுத் தலைவர் நியமிப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடியதான் ஆர்டிகல் 1242, அதாவது அரசமைப்பு சட்டத்தின் 124வது பிரிவின் உட்பிரிவு 2. அடுத்து பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றம், முன்னாடி பார்த்தது வந்து உச்ச நீதிமன்றம், இப்போ பார்க்கறது உயர் நீதிமன்றம். ஸோ உயர்நீதிமன்ற நீதிபதிகளை பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, மேலும் சம்பந்தப்பட்ட மாநிலத்துடைய ஆளுநர். இப்போ உயர்நீதிமன்றம்னா ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமிக்கிறாங்க அப்படின்னா இங்கே உள்ள ஆளுநர் RN Ravi அவர்களுடைய பரிந்துரைக்கு அப்புறமா அவர்கிட்ட கேட்டு தகவல் கேட்டு அறிஞ்சு அவங்களுடைய கலந்து ஆலோசிச்சதுக்கு அப்புறம் தான் குடியரசுத் தலைவர் நியமிப்பாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆர்டிகல் தான் அரசமைப்பு சட்டத்தின் 217வது பிரிவு. உச்ச நீதிமன்றம்னா 124 உட்பிரிவு 2, உயர் நீதிமன்றம் அப்படின்னா 217வது சட்டப்பிரிவு. ஸோ ரெண்டு ஆர்டிகல் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டம் உலக வங்கி உதவியுடன் எத்தனை ஆண்டுகளுக்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 5 ஆண்டுகள். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டம், நம்ம தமிழ்நாட்டில் வந்து இப்போ மருத்துவ திட்டங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதாவது மக்களை தேடி மருத்துவம் திட்டம், அடுத்து இல்லம், அதாவது இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம், அப்புறம் சுகாதார உள்கட்டமைப்புகள், மருத்துவமனைகள் அமைக்கிறது, இந்த மாதிரி உள்கட்டமைப்புகள்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் செயல்படுத்துறது தான் இந்த திட்டத்தின் கீழ் தான் இந்த திட்டம்லாம் செயல்படுத்தப்படுது. தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டத்தின் கீழ் தான் இப்போ நான் சொன்ன திட்டங்கள்லாம் செயல்படுத்தப்படுது. ஸோ இந்த திட்டம் வந்து எந்த வங்கியோட உதவியோட செயல்படுத்தப்படுதுன்னா உலக வங்கியோட உதவியோட. எத்தனை ஆண்டுகளுக்கான திட்டம் அப்படின்னா இது 5 ஆண்டுகளுக்கான திட்டம். இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ 2019ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இது 5 ஆண்டுகளுக்கான திட்டம்ங்கிறனால இப்போ 2024ஆம் ஆண்டோட இந்த திட்டமானது நிறைவடையுது. ஸோ இப்போ இந்த தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மக்களை தேடி மருத்துவம் திட்டம் செயல்படுத்துறாங்க. தொற்றா நோய்களை வந்து கட்டுப்படுத்துறதுக்காக மக்களை தேடி மருத்துவம் திட்டம். அடுத்து விபத்துக்கு சிகிச்சை அளிப்பதற்காக இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம். மக்களை தேடி மருத்துவம் திட்டம் அப்படிங்கிறது 2021ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 5ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் 48 திட்டம் அப்படிங்கிறது 2021ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பேரிசார் மற்றும் குழந்தைகள் நலத்திட்டங்கள்லாம் வந்து இந்த தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டத்தின் கீழ் தான் செயல்படுத்தப்படுது. ஸோ இதுக்கு வந்து உலக வங்கி நிதி அளிக்குதுன்னு சொல்லி பார்த்தோம். எவ்வளோ நிதி அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த திட்டத்துக்கு வந்து இந்த திட்டத்தோட மொத்த மதிப்பீடு வந்து 2854.74 கோடி. ஸோ இதில் வந்து உலக வங்கி எவ்வளோ நமக்கு வழங்குது அப்படின்னா 1998.32 கோடி, கிட்டத்தட்ட 2000 கோடி வந்து உலக வங்கி வழங்குது. நம்ம தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்துக்கு எவ்வளோ செலவிடுது அப்படின்னு கேட்டிங்கன்னா 856.42 கோடி வந்து மாநில அரசு வந்து நிதி அளிக்கிறது. ஸோ இப்போ வரைக்கும் உலக வங்கி பார்த்தீங்கன்னா ஒரு 1600 கோடி கிட்ட வந்து வழங்கியிருக்கு இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக. மீதம் வந்து ஒரு 300 கோடி உலக வங்கி இன்னும் வழங்கலை. ஸோ இந்த 300 கோடி வழங்குறது, மேலும் நம்ம தமிழ்நாட்டில் கூடிய சுகாதார உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துறதுக்காக மேலும் ஒரு 3000 கோடி வழங்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கை விடுத்திருந்தாங்க. இப்போ இந்த உலக வங்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு சுகாதார கட்டமைப்பு தரத்தை வந்து மேம்படுத்துறதுக்காக 3000 கோடி நிதியுதவி வழங்குறதுக்கு ஒப்புதல் வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நல்வாழ்வுத்துறை வந்து தெரிவிச்சிருக்கு. ஸோ இதெல்லாமே நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து உலக வங்கி பற்றி பார்க்கலாம். உலக வங்கி அது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிங்கன்னா 1944ஆம் ஆண்டு ஜூலை மாதம் தொடங்கப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்ட்டர் வந்து அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் இருக்கு. இதோடைய தலைவராக இருப்பவர் யாருன்னா நம்ம இந்திய வம்சாவளியை சேர்ந்த அஜய் பங்கா. நான்காவது கேள்வி, 10வது பிரிக்ஸ் நாடாளுமன்ற கூட்டத்தில் இந்தியா சார்பில் பங்கேற்றவர் யார்? Answer option D, Om Birla. So பார்த்தீங்கன்னா 18வது மக்களவை சபாநாயகரான ஓம் பிர்லா தான் இப்போ நடைபெற்ற 10வது பிரிக்ஸ் நாடாளுமன்ற கூட்டத்தில் நம்ம இந்தியா சார்பில் பங்கேற்றிருக்காரு.
ஸோ இந்த வருஷம் பிரிக்ஸ் அமைப்புக்கு எந்த நாடு தலைமையேற்றிருக்கு அப்படின்னா ரஷ்யா தான் தலைமை பொறுப்பேற்றிருக்கு. ஸோ அதன்படி ரஷ்யா தலைமையில தான் இந்த மாதிரி நாடாளுமன்ற கூட்டத்தொடர், வெளியுறவு அமைச்சர்கள் தொடர் இந்த மாதிரி கூட்டமானது நடைபெறும் இந்த வருஷம். அதே மாதிரி தலைவர்கள் மாநாடு, பிரிக்ஸ் அமைப்பின் தலைவர்கள் மாநாடு ரஷ்யா தலைமையில கசால நடைபெற இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். ஸோ இப்போ இந்த பிரிக்ஸ் நாடாளுமன்ற கூட்டத்துடைய 10வது பதிப்பு எங்க நடைபெற்றிருக்கு அப்படின்னா ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் நகரத்தில் நடைபெற்றிருக்கு. ஸோ இந்த மாநாட்டில், இந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா சார்பில் இந்தியாவை பிரதிநிதித்துவப்படுத்தும் வகையில் ஓம் பிர்லா, 18வது மக்களவைத் தலைவரான ஓம் பிர்லா வந்து பங்கேற்றிருக்காரு. அடுத்து இந்த பிரிக்ஸ் அமைப்பு பற்றி பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ்ல வந்து நான்கு நாடுகள் தான் இருந்தது. அதாவது பிரிக் அப்படின்னு சொல்லிட்டு தான் அது அழைக்கப்பட்டது. அப்போ இது எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 2006ஆம் ஆண்டு 4 நாடுகளோட தொடங்கப்பட்டது. அதுக்கப்புறமா தான் சவுத் ஆப்பிரிக்கா வந்து இதில் இணைந்தது. ஸோ அதுக்கப்புறமா 2009ஆம் ஆண்டுலேருந்து இந்த பிரிக்ஸ் மாநாடுகள் வந்து நடைபெற்று வருது மாநாடானது. இப்போ இந்த பிரிக்ஸ் அமைப்பு பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படின்னா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 5 உறுப்பு நாடுகள் வந்து புதுசாக இணைஞ்சிருக்கு. ஏற்கனவே பிரிக்ஸில் 5 நாடுகள் இருக்குது. பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சீனா, அடுத்து சவுத் ஆப்பிரிக்கா. இப்போ ரீசெண்டாக வந்து 5 புதிய கண்ட்ரிகள், புதிய நாடுகள் வந்து இணைஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா எகிப்து, அடுத்து ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம், அடுத்து சவுதி அரேபியா, எத்தியோப்பியா. இந்த 5 நாடுகள் ரீசெண்டாக தான் வந்து இந்த பிரிக்ஸ் அமைப்புல உறுப்பினர்களாக இணைஞ்சிருக்கு. ஸோ அதன்படி பிரிக்ஸ்ல எத்தனை உறுப்பு நாடுகள் இருக்கு அப்படின்னா 10 நாடுகள் இருக்கு. அடுத்து பிரிக்ஸ் மாநாடுகள் பத்தி பார்த்தோம்னா 2022 பிரிக்ஸ் மாநாடு பார்த்தீங்கன்னா சீனால நடைபெற்றது. சீனாவின் பெய்ஜிங்ல நடைபெற்றது. அது வந்து 14வது பதிப்பு, அதாவது 14வது எடிஷன். அடுத்த வருஷம் 2023ஆம் ஆண்டு 15வது பதிப்பு வந்து தென்னாப்பிரிக்காவின் டோபன் நகரத்தில் நடைபெற்றது. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் உச்சி மாநாட்டுடைய 16வது பதிப்பு ரஷ்யாவின் கசான் நகரத்தில் நடைபெற இருக்கு. அடுத்து இந்த பிரிக்ஸ் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா 2006ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. இதோட ஹெட் குவார்டர் தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னா சீனாவின் ஷாங்காயில இருக்கு. ஸோ இந்த ஒரு கொஸ்டின் கூட கேட்டிருந்தாங்க, பிரிக்ஸோட ஹெட் குவார்டர் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2019 குரூப் 4 எக்ஸாம்ல வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான அமைப்புகளுடைய ஹெட் குவார்டர் எங்க இருக்கு, அது எப்போ தொடங்கப்பட்டது, என்னென்ன உறுப்பு நாடுகள் இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட் ஐந்தாவது கேள்வி, லக்பதி திதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி, 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி தான் இந்த லக்பதி திதி திட்டமானது தொடங்கப்பட்டது. லக்பதி திதி திட்டம் அப்படின்னா தமிழ்ல வந்து லட்சாதிபதி பெண்கள் திட்டம். ஸோ பெண்களை வந்து லட்சாதிபதிகளாக மாற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் மத்திய அரசு சார்பில் இந்த திட்டமானது 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த லக்பதி திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து சுய தொழில் தொடங்குறதுக்காக உங்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுது. அடுத்து 5 லட்சம் வரைக்கும் மானிய கடன் வழங்கப்படுது.
இந்த தமிழ்ல வந்து இந்த திட்டம் லட்சாதிபதி பெண்கள் திட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிற அளவுக்கு 2 லட்சம் சுய உதவி குழுக்களை இந்த பெண்களை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிற இலக்குல தான் இந்த லட்சாதிபதி பெண்கள் திட்டமானது கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இந்த வருஷம் பிப்ரவரி 1 தேதி பார்த்தீங்கன்னா மத்திய இடைக்கால பட்ஜெட் வந்து தாக்கல் செஞ்சாங்க இல்லையா? ஸோ அந்த பட்ஜெட்ல என்ன தெரிவிச்சிருப்பாங்க அப்படின்னா இந்த 2 லட்சம் சுய உதவி குழுக்கள் பெண்களை வந்து உருவாக்குறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருந்தாங்க இல்லையா? ஸோ இது வந்து 3 லட்சமாக 3 லட்சம் சுய உதவி குழு பெண்களை வந்து உருவாக்கணும். ஒரு வருஷத்துக்கு 1 லட்சம் ரூபாய் வரைக்குமாவது சம்பாதிக்கிற அளவுக்கு 3 லட்சம் பெண்கள், 3 லட்சம் சுய உதவி குழுக்களை சேர்ந்த பெண்களை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு இந்த இடைக்கால பட்ஜெட்ல. அடுத்து இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா இந்த லட்சாதி பெண்கள், இந்த பெண்கள் வந்து தொழில் தொடங்குறதுக்கு வட்டியில்லா கடன் வழங்கப்படுது. அடுத்து இந்த திட்டத்துல யார் யார் இணையலாம் அப்படின்னா 18லேருந்து 50 வயது வரை உள்ள பெண்கள் வந்து இந்த திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இன்னொரு திட்டம் நமோ ட்ரோன் திதி திட்டம், அதாவது நமோ ட்ரோன் சகோதரிகள் திட்டம் தமிழ்ல வந்து நம்ம பார்க்கும்போது இது எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா இந்த வருஷம் தான் மார்ச் 11ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. இந்த நமோ ட்ரோன் சகோதரிகள் திட்டம் பத்தி பார்த்தோம்னா இப்போ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா ட்ரோன்களை இயக்குவதற்கு பெண்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கப்படுது. ஸோ எப்படி வந்து ட்ரோனை இயக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயிற்சி அளித்து அவங்களே அதன் மூலமா வேளாண் வேலைகளை செய்யறது, இந்த மாதிரி அவங்களை முன்னேற்றுவதற்காக தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னா கிராமப்புற பெண்களுக்காக பயிற்சி அளிக்கிறதுக்காக தொடங்கப்பட்டதுதான் இந்த நமோ ட்ரோன் திதி திட்டம். Next Awas Yojana, Pradhan Mantri Awas Yojana urban. அர்பன்னா என்ன? நகர்ப்புறம். ஸோ நகர்ப்புறங்களில் பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் வீடு கட்டி தருவதற்காக தொடங்கப்பட்ட திட்டம் தான் இது. ஸோ இது 2015ஆம் ஆண்டு ஜூன் 25ஆம் தேதி தொடங்கப்பட்டிருக்கு. பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா கிராமீன் இருக்கு, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வீடு கட்டி தருவதற்காக தொகை வழங்குவதற்காக, உதவித்தொகை வழங்குவதற்காக தொடங்கப்பட்டது தான் இந்த திட்டம். இது 2016ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தொடங்கிய திட்டம். ஆனால் இந்த திட்டத்துக்கு மத்திய அரசும் பணம் கொடுக்கும், அதே மாதிரி மாநில அரசும் நிதி வழங்கும். ஸோ மத்திய மாநில நிதி பங்களிப்போடு தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த திட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா 60% நிதி வந்து மத்திய அரசு வழங்குது, 40% நிதியை வந்து மாநில அரசு வழங்குது. ஆறாவது கேள்வி, 16வது நிதிக்குழுவின் ஆலோசனை குழுவின் ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option C, Poonam Gupta. So இப்போ 16வது நிதி ஆணையம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஆலோசனை குழு அமைச்சிருக்கு. 5 உறுப்பினர்கள் கொண்ட ஆலோசனை குழு. அந்த ஆலோசனை குழுவுடைய ஒருங்கிணைப்பாளராக பூனம் குப்தா வந்து இப்போ நியமிக்கப்பட்டிருக்காங்க.
ஸோ 16வது நிதிக்குழு, நிதி ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கடி பார்த்துருப்போம். ஸோ நிதி ஆணையம் அப்படிங்கிறதோட வேலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒவ்வொரு நிதி ஆண்டுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு மத்திய அரசுக்கு வரி வருவாய் வருது இல்லையா, அந்த வரி வருவாயில் எத்தனை பர்சன்டேஜ் வந்து மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரி பகிர்வு குறித்து பரிந்துரை செய்யக்கூடியதான் இந்த நிதி ஆணையம். ஸோ இதுக்கு முன்னாடி 15வது நிதி ஆணையம் இருந்தது. அதோடைய தலைவராக இருந்தவர் யாருன்னா NK Singh, Nand Kishore Singh என்பவர் தான் அந்த 15வது நிதி ஆணையத்தோட தலைவராக இருந்தார். இந்த 15வது நிதி ஆணையம் பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு வரக்கூடிய வரி வருவாயில 41% வந்து மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை அளிச்சிருந்தது. ஸோ அதன்படி தான் இப்போ மத்திய அரசுக்கு வரக்கூடிய வருவாயில 41% வந்து மத்திய அரசு மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிச்சுட்டு வருது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு ஏப்ரல் 1லேருந்து அடுத்த 5 ஆண்டுகளுக்கு மத்திய அரசுக்கு வரக்கூடிய வரி வருவாயில எத்தனை சதவீதத்தை வந்து மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கலாம், அது தொடர்பாக ஆய்வு செஞ்சு பரிந்துரை செய்யறதுக்காக 16வது நிதி ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த 16வது நிதி ஆணையம் யாருடைய தலைமையில அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அரவிந்த் பனகாரியா, டாக்டர் அரவிந்த் பனகாரியா அவர்கள் தலைமையில அமைக்கப்பட்டிருக்கு. அரவிந்த் பனகாரியா வந்து நிதி ஆயோக்குடைய முன்னாள் துணைத் தலைவர் மற்றும் கொலம்பியா பல்கலைக்கழகத்துடைய பேராசிரியர். ஸோ இந்த இவருடைய தலைமையிலான இந்த 16வது நிதி ஆணையம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அறிக்கையை வந்து 2025ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதிக்குள்ள வந்து சமர்ப்பிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த 16வது நிதி ஆணையம் நிதிக்குழு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான ஒரு ஆலோசனை குழு அமைச்சிருக்கு. 5 உறுப்பினர்கள் கொண்ட ஆலோசனை குழு. இந்த ஆலோசனை குழுவுடைய ஒருங்கிணைப்பாளராக இப்போ பூனம் குப்தா வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, சமீபத்தில் உச்சநீதிமன்றம் சிஆர்பிசியின் எந்த பிரிவின் கீழ் முஸ்லிம் பெண்களும் ஜீவனாம்சம் கோரலாம் என தீர்ப்பளித்துள்ளது? ஆன்சர் பிரிவு 125. ஸோ பார்த்தீங்கன்னா சிஆர்பிசியின் பிரிவு 125இன் கீழ் பார்த்தீங்கன்னா முஸ்லீம் பெண்களும் அவங்க விவாகரத்து பெற்ற முஸ்லீம் பெண்களும் கணவன்கிட்டேருந்து ஜீவனாம்சம் கோரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வழங்கியிருக்கு. சிஆர்பிசி அப்படின்னா என்னன்னா குற்றவியல் நடைமுறை சட்டம். ஸோ இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம், ஜூலை 1 தேதியிலேருந்து 3 புதிய குற்றவியல் சட்டங்கள் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து அப்போ நீங்கள் இந்த சட்டம் தானே பின்பற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி கிடையாது. அது ஜூலை 1ஆம் தேதியிலேருந்து என்னென்ன வழக்குகள் பதிவாகுதோ அதுக்கு தான் இந்த சட்டங்கள் வந்து பின்பற்றப்படும் சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பதிவான வழக்குகளுக்கெல்லாம் வந்து ஏற்கனவே உள்ள இந்த குற்றவியல் நடைமுறை சட்டம், சாட்சிய சட்டங்கள், இந்திய சாட்சிய சட்டங்கள், இந்த சட்டங்கள் தான் பின்பற்றப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து ஒரு முக்கியமான தீர்ப்பு வழங்கியிருக்கு. உச்சநீதிமன்ற நீதிபதிகளான நாகரத்னா மற்றும் அகஸ்டின் ஜார்ஜ் ஆகியோர் அடங்கிய அமர்வு, உச்சநீதிமன்ற அமர்வு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் பெண்களுமே வந்து இந்த குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு 125இன் கீழ் விவாகரத்து பெற்ற முஸ்லீம் பெண்கள் அவங்க கணவன்டேந்து பராமரிப்பு தொகை, அதாவது ஜீவனாம்சம் கோரலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்கேன். ஸோ இது வந்து இந்த பெண்களுக்கு தான், முஸ்லீம் பெண்களுக்கு தான் அப்படின்னு கிடையாது. திருமணமான அனைத்து பெண்களும், எல்லா மதத்தை சேர்ந்த பெண்களும் விவாகரத்து பெற்றிருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய கணவன்டேந்து ஜீவனாம்சம் பெறுவதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. எட்டாவது கேள்வி, 1995ஆம் ஆண்டு ஸ்ரெப்ரெனிகாவில் நடந்த இனப்படுகொலையின் சர்வதேச பிரதிபலிப்பு மற்றும் நினைவு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 11ஆம் தேதி. ஸோ பார்த்தீங்கன்னா ஸ்ரெப்ரெனிகா அப்படிங்கிறது ஒரு டவுன். ஸோ இந்த ஸ்ரெப்ரெனிகாவில் பார்த்தீங்கன்னா 1995ஆம் ஆண்டு வந்து 8000 பேர்கிட்ட சிறுவர்கள், டீனேஜ் சிறுவர்கள் இருக்காங்களே பசங்க, அவங்க ப்ளஸ் ஆண்கள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க 1995ஆம் ஆண்டு. ஸோ அந்த படுகொலையை வந்து நினைவு கூறும் வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஐக்கிய நாடுகள் சபை வந்து ஜூலை 11ஆம் தேதி அந்த நினைவு தினமாக அறிவிச்சிருக்கு. இந்த வருஷம் தான் முதல் முறையாக இந்த 1995ஆம் ஆண்டு ஸ்ரெப்ரெனிகாவில் நடந்த இனப்படுகொலையின் சர்வதேச பிரதிபலிப்பு மற்றும் நினைவு தினமானது அனுசரிக்கப்படுகிறது. எப்போ? ஜூலை 11. ஸோ இந்த ஸ்ரெப்ரெனிகா அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா போஸ்னியா மற்றும் ஹெர்சகோவினா அப்படிங்கிற நாட்டில் தான் இந்த ஸ்ரெப்ரெனிகா அப்படிங்கிற ஒரு டவுன் இருக்கு. ஸோ இந்த டவுன்ல பார்த்தீங்கன்னா 1995ஆம் ஆண்டுல வந்து 8300க்கும் மேற்பட்ட சிறுவர்கள், டீனேஜ் பசங்க ப்ளஸ் ஆண்கள் பார்த்தீங்கன்னா படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ படுகொலை இது வந்து இனப்படுகொலையாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. இனப்படுகொலைனா ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவங்க, ஒரு குறிப்பிட்ட இனத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மட்டுமே வேணும்னே அவங்கள வந்து அழிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் வந்து கொலை செய்யறதா வந்து இனப்படுகொலை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவங்க வந்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. ஸோ அந்த இனப்படுகொலையை பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலை 11ஆம் தேதி நினைவு கூறும் வகையில் 1995ஆம் ஆண்டு ஸ்ரெப்ரெனிகாவில் நடந்த இனப்படுகொலையின் சர்வதேச பிரதிபலிப்பு மற்றும் நினைவு தினமாக ஐக்கிய நாடுகள் சபை வந்து அங்கீகரித்து அறிவிச்சிருக்கு. ஸோ இந்த ஸ்ரெப்ரெனிகா இனப்படுகொலை நடந்து 29 ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிஆர்டிஓ தான் வந்து நம்ம இந்தியாவுடைய முதன்மை பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனம். டிஆர்டிஓ அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம் வந்து defence research and development organisation, பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு. இந்த டிஆர்டிஓ பார்த்தீங்கன்னா ஒரு 7 திட்டங்களை வந்து தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கியிருக்கு. தனியார் நிறுவனங்கள் அந்த திட்டங்களை மேற்கொள்றதுக்காக பார்த்தீங்கன்னா நீருக்கடியிலேருந்து ஏவப்படக்கூடிய ஆளில்லா விமானங்களை தயாரிக்கிறது, தொலைதூர இயக்க அமைப்புகள் உள்ளிட்ட முக்கியமான இராணுவ தொழில்நுட்பங்களை உருவாக்குவது தொடர்பான புதிய வேலைகளை வந்து புதிய திட்டங்களை வந்து தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கியிருக்கு. நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போது ஜூலை 13ஆம் தேதி நாளைக்கு வந்து மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது குரூப் 2 அண்ட் குரூப் 2ஏக்காக. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன், பர்சன்டேஜ், அப்புறம் தனி வட்டி, கூட்டு வட்டி, எல்சிஎம், ஹெச்சிஎஃப், அளவியல், இந்த மாதிரி எல்லா டாபிக், காலம் மற்றும் வேலை, இந்த டாபிக்லாம் வந்து இதில் கவர் ஆகும். எல்லா டாப்பிக்குமே ஷெட்யூல் வந்து வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து காண்டாக்ட் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கான ஃபீஸ் எவ்வளோனா 250 Only Test Batch-னா. வித் எக்ஸ்பிளனேஷன் வீடியோட உங்களுக்கு பேட்ச் வேணும் அப்படின்னா 585 ஃபீஸு. டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம், யூபிஐ நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜூலை 15ஆம் தேதி வந்து SI Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. TNUSRB sub inspector test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து 500 ருபி. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஒரு 44 டெஸ்ட் இருக்கும். இந்த பேட்சுக்கான ஷெட்யூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி கேட்கலாம். ஸோ இதுக்கான ஃபீஸ் வந்து பே பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ரிவிஷன் பார்க்கலாம். முதல் கேள்வி, பிம்ஸ்டெக் உறுப்பு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் மாநாடு எங்கு நடைபெற்றது? ஆன்சர் தில்லி. இரண்டாவது கேள்வி, நீதிபதிகள் நியமனம் தொடர்பாக மத்திய அரசுக்கு பரிந்துரை வழங்கும் அமைப்பு எது? ஆன்சர் கொலீஜியம். மூன்றாவது கேள்வி, தமிழ்நாடு சுகாதார சீரமைப்பு திட்டம் உலக வங்கி உதவியுடன் எத்தனை ஆண்டுகளுக்கு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 5 ஆண்டுகள். நான்காவது கேள்வி, 10வது பிரிக்ஸ் நாடாளுமன்ற கூட்டத்தில் இந்தியா சார்பில் பங்கேற்றவர் யார்? ஆன்சர் ஓம் பிர்லா. ஐந்தாவது கேள்வி, லக்பதி திதி திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் தேதி. ஆறாவது கேள்வி, 16வது நிதிக்குழுவின் ஆலோசனை குழுவின் ஒருங்கிணைப்பாளராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் பூனம் குப்தா. ஏழாவது கேள்வி, சமீபத்தில் உச்சநீதிமன்றம் சிஆர்பிசியின் எந்த பிரிவின் கீழ் முஸ்லிம் பெண்களும் ஜீவனாம்சம் கோரலாம் என தீர்ப்பளித்துள்ளது? ஆன்சர் பிரிவு 125. எட்டாவது கேள்வி, 1995ஆம் ஆண்டு ஸ்ரெப்ரெனிகாவில் நடந்த இனப்படுகொலையின் சர்வதேச பிரதிபலிப்பு மற்றும் நினைவு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜூலை 11ஆம் தேதி. இத்துடன் இன்றைக்கான Current Affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.